தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்திய பிரதமர் narendra modi அவர்களை அசிங்கப்படுத்தி இருக்கிறார் ட்ரம்ப் அவர்கள். இந்திய பிரதமரை அசிங்கப்படுத்துற அளவுக்கு ட்ரம்ப் என்ன செஞ்சாரு? இந்தியாவும் அமெரிக்காவும் நல்ல நட்புல தானே இருக்கு. ட்ரம்ப் அவர்கள் எப்பொழுதுமே narendra modi அவர்களை புகழ்ந்து கொண்டே இருப்பார். மோடி மாதிரி ஒரு தலைவர் இல்லை, மோடி அவர்கள் எனக்கு நல்ல நண்பர் அப்படின்னு சொல்லி புகழ்ந்துட்டு தானே இருப்பாரு. ஆனா இப்போ narendra modi அவர்களை ட்ரம்ப் அவர்கள் அசிங்கப்படுத்தி விட்டார். அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த பதிவுல பேச போறோம். ஆக்சுவலா என்ன நடந்ததுன்னா, நாம இந்த இஸ்ரேல் ஈரான் போர் தொடர்பா வீடியோ எல்லாம் போட்டிருப்போம். அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பாகிஸ்தானினுடைய ராணுவ தளபதி முனீர் அவரை வந்து அமெரிக்க அதிபர் donald trump வெள்ளை மாளிகைக்கு அழைத்து அவருக்கு விருந்து கொடுத்திருப்பார் அப்படிங்கிறத நாம சொல்லியிருப்போம். பாகிஸ்தான் வந்து அமெரிக்காவோட நட்புல போறாங்க, இஸ்ரேலை எதுக்குறாங்க. சோ ரெண்டு விதமான மனப்பான்மையோடு பாகிஸ்தான் இருக்கிறது. இது வந்து ஆபத்து அப்படிங்கிறத நாம சொல்லியிருப்போம். இப்போ அந்த விழா, அந்த வெள்ளை மாளிகையில நடந்த ஒரு விழா, அந்த விழா என்ன விழா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்க ராணுவத்தின் இருநூற்று ஐம்பதாவது ஆண்டு விழா மாதிரி. அமெரிக்க ராணுவம் தொடங்கி இருநூத்தி ஐம்பது வருஷம் ஆச்சு. சோ அந்த இருநூத்தி ஐம்பதாவது ஆண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடி இருக்கிறது அமெரிக்கா. அந்த விழாவுல தான் பாகிஸ்தானினுடைய ராணுவ தளபதியை அமெரிக்க அதிபர் donald trump அழைத்திருக்கிறார். அவர் அழைச்சதெல்லாம் ஓகே, விருந்து கொடுத்த வரைக்கும் ஓகே. ஆனா அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, I love Pakistan அப்படின்றாரு. I love Pakistan, Pakistan வந்து ரொம்ப நல்ல நாடு அப்படின்னு பாகிஸ்தானை புகழ்றாரு. அதோடு சேர்த்து narendra modi அவர்கள் மிகவும் நல்லவர், அவரும் நல்ல மனிதர், இந்தியாவும் நல்ல நாடு அப்படின்னு சொல்லி அப்படியே ரெண்டு பக்கமும் கோல் போடுறாரு. யாரு? ட்ரம்ப். சரி, ஓகே, அதெல்லாம் ஓகே. ஆனால் அந்த ராணுவ தளபதியையும் பிரதமர் narendra modi அவர்களையும் ஏன் ஒப்பிட்டு பேச வேண்டும்? அப்போ ஒரு அதிபர் வந்து இன்னொரு நாட்டு அதிபரையோ அல்லது இன்னொரு நாட்டு பிரதமரையோ அல்லது மன்னராட்சினா மன்னரை தான் சந்திப்பாங்க. ஆனா ஒரு அமெரிக்க அதிபர், அமெரிக்காங்கிறது உலக வல்லரசு நாடு, ஒரு அமெரிக்க அதிபர் வந்து பாகிஸ்தான் மாதிரியான ஒரு நாட்டோட ராணுவ தளபதியை கூப்பிட்டு அந்த ராணுவ தளபதிக்கு விருந்து வச்சு அந்த ராணுவ தளபதியை அவர் புகழ்ந்து பேசுறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்தியாவுல narendra modi அவர்களுக்கு ஈக்குவலாக இந்த பாகிஸ்தானின் ராணுவ தளபதியை நான் பார்க்கிறேன் அப்படின்னு தான் அர்த்தம். சோ அப்ப donald trump அவர்களுக்கு என்ன சொல்றேன்னா மூளை மங்கிருச்சா என்னன்னு தெரியல, இல்ல இந்தியாவை பகச்சிக்கணும்னு அவர் நினைக்கிறாரா? எதற்காக ஒரு ராணுவ தளபதியை கூப்பிட்டு வந்து விருந்து வைக்கணும்? இப்போ அமெரிக்க அதிபர் வந்து பாகிஸ்தானினுடைய அதிபரை வந்து கூப்பிட்டு அவருக்கு விருந்து வச்சு அந்த இடத்துல பாகிஸ்தானை புகழ்ந்து பேசினாருன்னா இங்க யாரும் எதுவும் நினைக்க போறதில்ல, நம்ம கவர்மெண்ட்டும் எதுவும் நினைக்காது. ஏன்னா ஒரு அதிபர், ஒரு நாட்டோட அதிபர் இன்னொரு நாட்டு அதிபரை சந்திக்கிறாரு, விருந்துக்கு கூப்பிடுறாரு அப்படிங்கிறது ஓகே.
ஆனா பாகிஸ்தானோட அதிபரை விட்டுட்டு, பிரதமரையும் விட்டுட்டு, அங்க இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை அமைச்சர் எல்லாரையும் விட்டுட்டு ஒரு ராணுவ தளபதியை கூப்பிட்டு இவ்வளவு மரியாதை வெள்ளை மாளிகையில கொடுக்கிறாரு அப்படின்னா அவர் இந்தியாவை எப்படி நினைக்கிறார் ட்ரம்ப்? அதுதான் விஷயம். அப்ப narendra modi அவர்களையும் பாகிஸ்தானினுடைய ராணுவ தளபதியும் ஈக்குவலா பாக்குறீங்களா? அது எப்படி ஒரு ராணுவ தளபதியை வந்து ஒரு நாட்டினுடைய பிரதமரோடு ஒப்பிட முடியும், ஒரு நாட்டோட தலைவரோட ஒப்பிட முடியும்? அப்ப narendra modi அவர்களுக்கு என்ன மரியாதையை அமெரிக்கா கொடுக்கிறது? யோசிச்சு பாருங்க. அப்ப அமெரிக்காவினுடைய நிலைப்பாடு என்ன? அமெரிக்கா ஏன் இப்படி செய்யுது? அமெரிக்கா இந்தியாவை பகச்சிக்கணும்னு நினைக்கிறாங்களா? இல்ல இந்தியா வந்து ரஷ்யாவோட தொடர்ச்சியா நட்புல இருக்காங்க, ரஷ்யா கிட்ட கச்சா எண்ணெய் வாங்குறாங்க, ரஷ்யா கிட்ட ஆயுதம் வாங்குறாங்க, சோ ரஷ்யாவை விட்டு இந்தியா பிரிஞ்சு வரமாட்டேங்குதுங்கிற ஒரு கோபம் அமெரிக்காவுக்கு இருக்கா? இல்ல பாகிஸ்தான் போரின் பொழுது அமெரிக்காவினுடைய எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை இந்தியா அடித்து நொறுக்கியது, அமெரிக்காவினுடைய ஏவுகணைகளை பாகிஸ்தான் பயன்படுத்தியது, அமெரிக்காவினுடைய எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்களை பாகிஸ்தான் பயன்படுத்தியது, அந்த அமெரிக்காவினுடைய ஏவுகணைகளையும் போர் விமானங்களையும் இந்தியா எளிதாக சுட்டு வீழ்த்தியது, எல்லைக்குள்ள வரவிடாம தடுத்து சுட்டு வீழ்த்தி இருக்கிறது. இது உலகம் முழுக்க அனைத்து நாடுகளும் பார்த்துருச்சு. அப்போ அமெரிக்காவினுடைய ஆயுதங்கள் என்பது வெறும் டம்மி தான் அப்படிங்கிறத பல நாடுகள் உணர்ந்துருக்காங்க. சோ அமெரிக்காவினுடைய போர் விமானங்களையும் ஏவுகணைகளையும் சுட்டு வீழ்த்தும் அளவிற்கு இந்தியாவிடம் ஆயுதங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத உலக நாடுகள் இப்பதான் பார்த்தாங்க. சோ இந்த இந்தியா பாகிஸ்தான் போர்ல பார்த்திருக்கிறாங்க. அப்போ narendra modi அவர்கள் ஒரு வலுவான தலைவராக இருக்கிறார். அவர் வந்து ராணுவத்தை வழி நடத்துகிறார், முப்படைகளையும் வழி நடத்துகிறார். ஒரு முப்படைகளையும் வழி நடத்தக்கூடிய ஒரு தலைவரை வந்து பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ராணுவ தளபதி, அங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று தளபதிகள் இருக்காங்க. அந்த மூன்று தளபதிகள்ல ஒருத்தரை மட்டும் அழைத்து அவருக்கு மட்டும் விருந்து அப்படின்னா, அப்போ பிரதமர் narendra modi அவர்களையும் அந்த மூன்றில் ஒரு ராணுவ தளபதியையும் இவர் ஒப்பிடுகிறாரா ட்ரம்ப் அவர்கள்? இது வந்து உண்மையிலே இந்தியாவுக்கு பெரிய அசிங்கம். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அமெரிக்காவினுடைய நட்பு என்னை பொறுத்த வரைக்கும் தேவையில்லை அப்படிங்கறதான் என்னுடைய கருத்து. ஏன்னா என்றைக்கு இருந்தாலும் அமெரிக்கா முதுகில் குத்தக்கூடிய ஒரு நாடு. அமெரிக்கா வந்து இஸ்ரேல் போர்ல இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிறதையும் தாண்டி இப்போ இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா களமிறங்க தயங்குகிறது. இஸ்ரேலும் அமெரிக்காவும் எந்த அளவுக்கு நட்பு நாடு அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு நட்பு நாடு இஸ்ரேல் வந்து போர்ல பாதிக்கப்படும் பொழுது அமெரிக்கா இந்நேரம் களத்துல இறங்கி இருக்கணும். ஆனா அமெரிக்கா இறங்கல. ஏன் அப்படின்னா நட்பு நாடுகளையும் தாண்டி அமெரிக்கா சுயநலமாக யோசிக்கிறது அப்படிங்கிறது தெளிவா தெரியுதா? இதுவே ரஷ்யாவினுடைய ஒரு நட்பு நாடு இப்ப ஈரான் பாருங்க, அமெரிக்கா உள்ள வருதுன்னு சொன்ன உடனே அங்க ரஷ்ய அதிபர் புட்டின் வந்து எச்சரிக்கிறார் அமெரிக்காவை. இந்த பக்கம் சைனா எச்சரிக்குது, வடகொரியா எச்சரிக்குது. அப்போ தன்னுடைய நண்பர்களுக்காக நாங்கள் போரில் குதிக்க தயார் என்று ரஷ்யாவும் சீனாவும் வடகொரியாவும் தைரியமா சொல்லும் பொழுது அமெரிக்காவால ஏன் சொல்ல முடியல?
அப்போ அமெரிக்கா ஒரு சுயநலவாதி நாடா? சோ இப்படிப்பட்ட சில கருத்துக்களும் வந்து மக்கள் மனசுல இருக்கு. இப்போ இந்தியா விவகாரத்தில் பாகிஸ்தானோட ராணுவ தளபதியை இந்த அளவுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க நல்லா பாருங்க, உலகத்துல எந்த வல்லரசு நாடும், ரஷ்யாவாக இருக்கட்டும், சைனாவா இருக்கட்டும், ஜெர்மனியா இருக்கட்டும், இங்கிலாந்து, பிரான்ஸ், எந்த வல்லரசு நாடும் இன்னொரு நாட்டோட ராணுவ தளபதியை கூப்பிட்டுலாம் விருந்து வைக்கவே மாட்டாங்க. தளபதியெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. தளபதியையோ அமைச்சரையோ கண்டுக்க மாட்டாங்க. இப்போ பிரான்ஸ் அதிபர் இருக்காரு அப்படின்னா அவர் இன்னொரு நாட்டு அதிபரை தான் பார்ப்பார். அதுவும் வந்து சின்ன சின்ன நாடுகளோட அதிபரெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. இப்ப அமெரிக்க அதிபர்களே எடுத்துக்கோங்க, இதற்கு முன்னால அமெரிக்க அதிபர்கள்லாம் இருந்திருக்காங்க. அவங்க வந்து வல்லரசு நாடுகள் அவங்களோட அதிபர்களை மட்டும்தான் சந்திப்பாங்க. மற்ற நாடுகளை சேர்ந்த அதிபர்கள் பிரதமரை கூட அவங்க நேர்ல சந்திக்க மாட்டாங்க. இப்ப ரஷ்ய அதிபர் புட்டின்லாம் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன நாடுகளோட அதிபர்களையோ பிரதமர்களையோ சந்திக்க மாட்டார். அப்படி இருக்கும் பொழுது இந்த ட்ரம்ப் வந்து பாகிஸ்தானோட ராணுவ தளபதியை கூப்பிட்டு விருந்து வைக்கிறத வச்சு பார்க்கும் பொழுது பாகிஸ்தானுக்கு பின்னாடி நான் இருக்கேன், இந்தியா நீ பாகிஸ்தானை அடிக்காத அப்படிங்கறதான் அமெரிக்கா சொல்லுது, வேற ஒன்னும் இல்லை. ஏன்னா இப்ப இந்த போர்ல அமெரிக்கா தலையிட்டுது அப்படின்னு வந்து ட்ரம்ப் அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு. நான் தான் தலையிட்டு போரை நிப்பாட்டினேன் அப்படின்னு. ஆக்சுவலா போரை நிப்பாட்டினது இந்திய பிரதமர் அவர்களுடைய முடிவு. இந்தியாவும் பாகிஸ்தானும் பேச்சுவார்த்தை நடத்தி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல போரை நிறுத்துறோம் அப்படின்னு சுமூக முடிவு எடுத்ததற்கு பிறகு இந்த தகவலானது அமெரிக்காவுக்கு போகுது. ஏன்னா அவங்க உளவுத்துறை வச்சிருக்காங்க இல்லையா, இந்தியாவிலேயும் நிறைய அமெரிக்க உளவுத்துறை ஆட்கள் இருக்காங்க. சோ அவங்க மூலமாக போகுது, இந்த மாதிரி அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல போரை நிறுத்த போறாங்க இந்தியா அப்படிங்கிற தகவல் தெரிஞ்ச உடனே ட்ரம்ப் அப்படியே எங்க மோடிக்கு போன் பண்ற மாதிரி பேசுறது மாதிரி பேசி அந்தாண்ட மீடியா முன்னாடி நான் போரை நிறுத்தி விட்டேன், நான் தான் தலையிட்டு நிறுத்தினேன் அப்படின்றாரு. இன்னைக்கு வரைக்கும் அதை ஏன் சொல்லிக்கிட்டே இருக்காரு? இப்ப நேத்து சொன்னாரு, முந்தா நாள் சொல்றாரு. தொடர்ச்சியாக ட்ரம்ப் வந்து நான் தான் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினேன் நிறுத்தினேன்னு சொல்லி இந்தியாவை அசிங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார். சோ இந்தியா வந்து அமெரிக்கா விஷயத்துல என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம ஒரு ஒரு லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு அமெரிக்காவோட பொருளாதார ரீதியா ஒப்பந்தங்கள் எல்லாம் வந்து நம்ம போட்டிருக்கோம். சோ இந்தியாவினுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது தெரியல. சோ ட்ரம்ப் ஏன் இந்த மாதிரி பேசுறாரு? அமெரிக்க மக்களுக்கே அது பிடிக்கல. ஏன்னா அமெரிக்கர்கள் வந்து ஒருபோதும் அமெரிக்காவோட அந்த கவர்மெண்ட் சிஸ்டம் என்பது இந்தியாவை பகைத்துக் கொள்ளாது. ஏன்னா இந்தியா வந்து ஒரு பெரிய மார்க்கெட். அமெரிக்காவினுடைய பல பொருட்கள் இங்க விற்பனையாகுது, நிறைய மக்கள் அந்த பொருட்களை வாங்குறாங்க. சோ இந்தியாவை அமெரிக்கா பகைச்சிக்கிட்டா அது அமெரிக்காவுக்கு தான் நஷ்டம்.
ஏன்னா அவங்களுடைய பொருட்களை இந்தியாவில தான் அவங்க வித்தாகணும். சைனாவுல கொண்டு போய் இப்ப விற்க முடியாது. சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஆகல, பல பிரச்சனை. அதை விட்டா மக்கள் தொகை அதிகமா இருக்கக்கூடிய பிற நாடுகளை நோக்கி போகணும். ஸோ இந்தியா வந்து நூற்று நாற்பது கோடி மக்கள் கொண்ட ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு. ஸோ அமெரிக்காவுக்கு பிசினஸ் தேவை அப்படிங்கிறது இந்தியாவுல இருக்கு. ஸோ இவ்வளவு பெரிய ஜனநாயக நாட்டோட ஒரு தலைவரை வந்து ட்ரம்ப் இப்படி அசிங்கப்படுத்துறது வந்து சரியில்லை. நம்ம கூட ஆரம்பத்துல ட்ரம்ப் வந்த உடனே நம்ம ட்ரம்ப் எல்லாம் பாராட்டணும், ட்ரம்ப் வந்து நல்ல அதிபராக இருப்பார் அப்படின்னு. ஆனா இந்தியாவுக்கு எதிராக அவர் இந்த மாதிரி எல்லாம் செய்வாரு அப்படிங்கறதெல்லாம் தெரியல. சோ ட்ரம்ப் தொடர்ச்சியாக இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு இருந்தாரு அப்படின்னா இந்தியா அமெரிக்கா உறவு என்பது பிளவுபடும். இந்தியா என்பது நிரந்தரமாக ரஷ்யாவின் பக்கமே சென்று விடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதை வந்து அமெரிக்கா தான் புரிஞ்சுக்கணும். சோ அமெரிக்காவையும் ரஷ்யாவையும் வந்து பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க இந்தியா. சோ யாரையுமே பகச்சிக்க வேண்டாம் அப்படின்னு அந்த நட்பை வந்து பேலன்ஸ் பண்றாங்க. இப்ப அமெரிக்கா தொடர்ச்சியா இந்த மாதிரி பண்ணுச்சுன்னா நாளைக்கு இந்தியா வந்து ரஷ்யா பக்கம் சாஞ்சுது அப்படின்னா அமெரிக்காவோட நிலைமை என்ன ஆகும்? இதை அமெரிக்கா தான் புரிஞ்சுக்கணும். சோ இந்தியா வந்து ஃபியூச்சர்ல இது சம்பந்தமா அமெரிக்கா தொடர்பா என்ன முடிவுலாம் எடுக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.